கார்த்தி இப்போ ஒரு அதிரடியான முடிவு வந்து எடுக்கிறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல் கேளுங்க. என்ன காரணம்னு தெரில, விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச அந்த மூடிட்டாக இருக்கும். விஜய் வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. எப்படி இருந்தாலும் கார்த்திக்கிட்ட நம்ம எல்லா விஷயத்தையும் சொல்லி புரிய வைக்கணும். பிருந்தாவோட அக்காவும் சரி, நம்ம கார்த்தியோட தம்பியும் சரி, ஏதாவது ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே நம்ம இந்த விஷயத்தில் அடுத்த கட்டத்துக்கு போயே ஆகணும். கார்த்தியை என்ன விரும்ப ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த வீட்டில் நான் மருமகளாக ஆகிட வேண்டியதான், அதை யாராலையும் மாற்ற முடியாதுன்னு விஜய் வந்து யோசிச்சுட்டு கார்த்தி மட்டும் சோகமாக வந்து ரூமில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. இதுதான் சரியான சந்தர்ப்பம். கார்த்தி மச்சான் தனியாக வந்து இருக்காப்புல, இப்போ பேசினா கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு விஜய் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. வேணாமா, நீ எதுவும் என்கிட்ட வந்து பேச ஆரம்பிக்க வேணாம், தயவு செஞ்சு என்னை கொஞ்சம் நிம்மதியாக இருக்க விடு. ஏங்க நான் தாங்க எல்லாத்தையும் வந்து சொல்லணும், நீங்கள் வந்து என்கிட்ட பேசுகிறீங்க, நான் பேசுகிறத காது கொடுத்து கூட கேட்க மாட்டீங்களா? நீங்கள் தானே எனக்கு தாலி கட்டினீங்க. அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் நான் பேசுகிறத நீங்கள் கேட்கணும்ல, அந்த அளவுக்கு கூட எனக்கு மதிப்பு மரியாதை தரமாட்டீங்களா அப்படின்னு சொல்லி வேதனையோடு வந்து பேசுகிறாங்க. நான் பேசுகிறத கேளுங்க மச்சான்னு சொல்லி கார்த்தி காலில் வந்து விழுந்துடுறாங்க. அவருக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சரி, எதுவாக இருந்தாலும் எந்திரிச்சு நின்று பேசு மச்சான், நான் எப்போதும் கீழே உட்காந்துக்கிட்டு இருக்கிற மச்சான், ஆனால் எனக்கு இப்படிப்பட்ட வாழ்க்கையா, இது எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான் மச்சான். முதல்ல அதுக்கான மரியாதையை நான் உங்களுக்கு கொடுக்கணும். நான் சொல்கிறத முதல்ல கேளுங்க. உங்கள் மனசில் நீங்கள் யாரை மனசில் வச்சுருக்கீங்கன்னு தெரியல, யார் இருக்காங்கன்னு தெரியல, ஆனால் என் மனசில் நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்க. இது தெரிஞ்சோ தெரியாமலோ இது மாதிரி ஒரு விஷயம் நடந்துருச்சு, என்னை ஏற்றுக்கங்க மச்சான். எல்லாரும் அந்த இடத்துல நான் சொன்னதெல்லாம் பொய் அப்படின்னு தான் பேசுகிறாங்க. ஆனால் அப்படியெல்லாம் இல்லை மச்சான், அன்னைக்கு நீங்கள் இப்படி அப்படி இருந்ததுனால உங்களுக்கு சரியாக வந்து தெரியல, ஆனால் நான் சொன்னதெல்லாம் உண்மைதான் அப்படின்னு சொல்லி காலில் விழுவாத குறையா கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. என்னை மன்னிச்சு ஏற்றுட்டேன்னு சொல்லுங்கள், எனக்கு மனசுக்கு எவ்வளோ தெரியுமா கஷ்டமாக இருக்குன்னு கார்த்தியை எந்த அளவுக்கு பொய் சொல்லி மாற்ற முடியுமோ அந்த அளவுக்கு பொய் மேலே பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம பிருந்தா. இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கார்த்தி என்ன மாதிரி முடிவெடுப்பாங்கன்னு தெரியலையேன்னு சொல்லி பிருந்தா பார்த்துக்கிட்டே இருக்கிறப்ப விஜய் முதல்ல எந்திரி, உன்னோட கணவனா சொல்கிறேன் எந்திரிங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே விஜய் மட்டும் எந்திரிக்கிறாங்க. நம்ம பேசின விஷயம்லாம் ஒர்க் அவுட் ஆகுது, சரி வெயிட் பண்ணி பார்ப்போம்னு விஜய் வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அப்படியே ஃபீல் பண்ணுற மாதிரி நடிக்கிறாங்க. அப்போன்னு பார்த்து அவங்க நான் உன்னை ஏற்றுக்கிறேன் விஜய் அப்படின்னு அந்த இடத்துல சொல்லிடுறாங்க. உன் மேலே எனக்கு கோவமே இல்லைன்னொன்னே பிருந்தா வந்து வராங்க. இதுதான் நீங்கள் செய்கிற ஒரு விஷயமா, நியாயமாவா நடந்துக்கிறீங்க? நீங்கள் என்ன செயல் செஞ்சிகிட்டு இருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியுதானே பிருந்தா கேட்குறாங்க. உடனே அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, எங்கள் அக்கா அப்பயே சொன்னா, கண்மணி அக்கா இது மாதிரிலாம் நம்பாதானே. வீரா அக்கா கூட கேட்டாங்க அப்பையிலேருந்து, அவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, விஜய் பொய் சொல்கிறா உண்மை சொல்கிறா அப்படியெல்லாம் எதுவும் நம்பாத, அவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அதை மட்டும் பாரு, அவங்க வாழ்க்கையில் நீ கிடையாதுன்னு எத்தனை வாட்டி சொன்னாங்க, நான் தான் கேட்க மாட்டேன்னு. இப்போ எங்கள் அக்கா சொன்னபடியே ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நம்ம பிருந்தா மாட்டுக்கும் அங்கேருந்து கோச்சிட்டு போகிறாங்க. அப்படியா, கார்த்திக்கும் உனக்கும் சண்டை வரும்னு நான் எதிரே பார்க்கலையே. அப்போ நான் இதே வாட்டி ரெண்டு மூணு வாட்டி பேசினா நீ இங்கேருந்து போயிடுவியோ அப்படின்னு சொல்கிறப்ப, இனிமேட் நான் எதுக்கு இந்த வீட்டில் இருக்கணும், எல்லாரும் சொன்னபடியே அவங்களே இந்த வீட்டு மருமகளாக இருக்கட்டும்னு பிருந்தா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம கார்த்தி, நான் போய் சமாதானப்படுத்திட்டு வந்துடுறேன், நீ எதுவும் தப்பாக நினச்சிக்காத விஜய், அதான் என்னை பற்றி நல்லாவே நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்களே மச்சான், இதை கூட நான் புரிஞ்சுக்கலன்னா நான் யார் அப்படின்னு சொல்கிறப்ப நீ தான் என்னோட பொண்டாட்டி அப்படின்னு அந்த இடத்துல கார்த்தி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நான் போய் பிருந்தாவை தடுத்து நிப்பாட்டுறேன்னு சொல்லி விஜய் கிட்ட அனுமதி கேட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு தான் அங்கேருந்து போகிறாங்க. பிருந்தா வேக வேகமாக வந்து துணியெல்லாம் வந்து எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கிறப்ப, நீ இது மாதிரிலாம் செய்யறது நியாயமாக இருக்கா கார்த்தி? எனக்கு எதுவும் புரியலை, நீங்கள் என்ன மாதிரி நிலைமையில வந்து இருக்கீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு சந்தேகமாக இருக்குது. அவள் மொதல் சம்சாரம், நான் அடுத்ததா அப்படின்னு சொல்லி டேரெக்டாக கேட்குறாங்க. என்ன சொல்கிற, என் மனசில் எப்போதும் நீ தான் இருக்க. அப்போ நான் அவகிட்ட என்னென்னமோ பேசிகிட்டு இருந்தீங்களே, அது எனக்கு வேறு வழி தெரியலம்மா, இல்லாட்டி அவள் ஏதாவது ஒன்று கிடக்கா ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பா, அதுக்காக தான் அவள் பார்க்கும்போதெல்லாம் ஆமாம் சாமின்னு சொல்லிட்டா பிரச்சனையெல்லாம் தீந்துரும்ல அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு நம்பிக்கை இல்லை, நான் முத்துலட்சுமி வீட்டுக்கே போகிறேன், எங்கள் அம்மாவும் ரொம்ப நாளாக இங்கே வந்துரு வந்துருன்னாங்க, எல்லா பிரச்சனையும் தீரட்டும், அதுக்கப்புறம் நான் இந்த வீட்டுக்கு வரலாமா வேணாமான்னு நான் யோசிச்சுட்டு ஒரு முடிவுக்கு வரேன், அது வரைக்கும் நான் என் வீட்டில் இருக்கிறது தான் நல்லதுங்கிற மாதிரி பிருந்தா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. கார்த்தி, நான் செஞ்சது தப்பாக இருந்தால் என்னை மன்னிச்சிருன்னு அந்த இடத்துல வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை விஜய் வந்து பார்க்குறாங்க. என்னடா இது, இந்த பக்கமும் பேசுகிறான் அந்த பக்கமும் பேசுகிறான், இவன் மனசில் அப்படி என்னதான் இருக்குது ஒன்றும் புரியலன்னு விஜயும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.